நம்ம கடையில் இருந்தெல்லாம் வாங்கும்போது பச்சை மிளகாய் ஆச்சு, கொத்தமல்லி ஆச்சு, கறிவேப்பிலை ஆயிடுச்சு, எதாக இருந்தாலும் நமக்கு ரொம்ப நாளெல்லாம் யூஸ் செய்ய முடியாது. அது ரொம்ப கூடிய சீக்கிரம் வந்து நமக்கு வேஸ்ட்டு தான் ஆகும். இதுக்கு பதிலாக நமக்கு எப்போ அது எப்படி அது நமக்கு ரொம்ப நாள் நமக்கு யூஸ் செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். பச்சை மிளகோட காம்பு வந்து நம்ம கிள்ளி அது வந்து ஒரு ஜாரில் நம்ம போட்டு வச்சா நமக்கு கொஞ்ச நாள் அதிகமாக நமக்கு யூஸ் செய்யலாம். பச்சை மிளகா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி பச்சையாக இருக்கிற எந்த மிளகாய் இருந்தாலும் சரி, நமக்கு வந்து அதோட காம்பு கிள்ளிட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. வெளியில் கூட வச்சிருக்கலாம். அது வந்து எந்த கம்ப்ளைண்ட்டும் ஆகாது. நமக்கு அது எவ்வளோ நாள் வேணாலும் யூஸ் செய்யலாம். அந்த மாதிரி தான் கொத்தமல்லி. கொத்தமல்லி வந்து நமக்கு நம்ம கடையில இருந்து வாங்கிய பிறகு ரொம்ப கூடிய சீக்கிரம் அது வந்து நாஸ்தியாக போகும். இதுக்கு பதிலாக நம்ம என்ன செய்யலாம் கேட்டால், ஒரு ஆடை எடுத்து அது கொஞ்சம் ஈரமாக எடுத்து கொஞ்சம் தண்ணியில் போட்டு கொஞ்சம் ஈரமாக எடுத்து அதில் இந்த கொத்தமல்லி வச்சு நல்லா கவர் செய்யணும். கவர் செஞ்சு வச்சா நம்ம கொஞ்சம் அதிகமாக நமக்கு இது யூஸ் செய்யலாம். ரொம்ப கூடிய சீக்கிரம் எல்லாம் வந்து அது நமக்கு வேஸ்ட்டாக போகாது. அது ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது, வெளியில் வேணாலும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி கறிவேப்பிலை. கறிவேப்பிலை வந்து நம்ம கடையில இருந்து வாங்கினது நம்ம இந்த மாதிரி எடுத்து ஒரு பாட்டிலில் நம்ம கடையில இருந்து நம்ம ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கும்போது கிடைக்கிற மாதிரி, இல்லை நம்ம கடையில எல்லாம் கேட்டால் இந்த மாதிரி ஒரு பாட்டில் நமக்கு கிடைக்கும். அதில் உள்ளே போட்டு நம்ம நல்லா அதோட கேப்பு போட்டு நல்லா வச்சிருந்தா நமக்கு எவ்வளோ நாள் வேணாலும் இந்த மாதிரி யூஸ் செய்யலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி டிப்ஸ் கிச்சனில் யூஸ் ஆகும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலாம். Thank you.